வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி வந்து நல்ல தொக்கு பதத்தில் இருக்கிற இதில் என்ன பார்க்க போகிறோம்னா எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் பார்க்க போகிறோம். இதை செய்யணும்னா கண்டிப்பாக நம்ம ஒரு 20 நாள் வெயிட் பண்ணணும். நான் செஞ்ச மெத்தடில் செய்யணும் அப்படின்னா இது வந்து ஊறுகாய் வந்து எப்படின்னா லெமன் நல்லா ஓரளவுக்கு ரொம்ப பழுத்த பழமாக இல்லாமல் காயாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் இருக்கிற அந்த பருவத்தில் இருக்கிற பழத்தை வாங்கி நம்ம நாலாக கட் பண்ணி ஒரு கிலோவுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு போட்டு டெய்லி வந்து இதை குலுக்கி குலுக்கி விடணும். இதில் போட்டுட்டு தண்ணியே இருக்கக்கூடாது. ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சு குலுக்கி குலுக்கி விட்டால் இந்த அளவுக்கு ஊறி வரணும். கண்டிப்பாக ஒரு 20 நாளாவது ஆகணும். அப்போனா தான் அந்த தோல் வந்து இப்படி மெல்லிசாக மாறி வரும். நம்ம அதுக்கு ஒரு பாத்திரத்தை காய வச்சுட்டு நல்லா ஊறினதில் வந்து மிளகா பொடியை சேர்த்துக்கலாம். இது முழுக்க முழுக்க நான் என்னோடய ஸ்டைலு. மிளகா பொடி பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 200 250 கிராம் வரைக்கும் நான் மிளகா பொடி சேர்த்துருக்கேன். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகா பொடி தான் அது. அப்போ தான் எரிக்காது. நம்ம கடையில் வாங்குற மாதிரி அந்த அளவாக சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. ஏன்னா இதில் உப்புமே கரெக்டாக இருக்கும். எண்ணெயும் நம்ம ரொம்ப ஊற்ற போகிறதில்ல. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு வருஷத்துக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். கெடவே கெடாது. கை மட்டும் படக்கூடாது, தண்ணி படக்கூடாது. இது ரெண்டும் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம்னாலும் இந்த ஊறுகாய் கெட்டு போகாது. இப்போ வந்து நல்லா அந்த மிளகா பொடியை வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். முதல்ல கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு திருப்பி ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டு நம்ம கலந்து விட்டுக்கிறணும். இது நல்லா ஊறி வந்துச்சு அப்படின்னா அந்த தண்ணி உப்பு எல்லாம் வற்றி நல்லா இந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா லெமனில் கொஞ்சம் அந்த ஜூஸ் இருக்கும் இல்லையா, அதை தான் நான் தண்ணின்னு சொன்னேன். தண்ணி இதில் சேர்த்துறாதீங்க. அதெல்லாமே வற்றி அந்த தோலும் அந்த சதைப்பகுதி மாதிரி இருக்கிறது நல்லா ஊறி இருக்கணும். அப்போனா தான் நமக்கு அந்த தொக்கு மாதிரி கிடைக்கும். சாதத்தில் வந்து இது லைட்டாக ஒரே ஒரு துளி எடுத்துக்கிட்டால் கூட போதும். நல்லா இப்போ அதை வந்து நம்ம பெரட்டி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போட்டேன். திருப்பி ஒரு 2 ஸ்பூன் கிட்ட போட்டு நல்லா கலந்து வச்சுக்கிறேன். இந்த டப்பா நிறையா இருந்ததில் வந்து அரை டப்பாவுக்கு நான் போட்டிருக்கேன். கரெக்டாக ஒரு இது வந்து 500 கிராம் பிடிக்கும். அதனால் நான் வந்து 250 கிராம் கிட்டக்க மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். கலருக்காகலாம் எதுவுமே நம்ம சேர்க்கறது கிடையாது. இப்படி தான் இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தை எதுக்கு காய வச்சுருக்கேன்னா இதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணணும் இல்லையா. இப்போ ஏற்கனவே நம்ம மிளகாய் பொடி போட்டுட்டோம். இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ்னு ஒன்று இருக்கும்ல, அது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுக்கு தேவையானது வந்து வெந்தயமும் கடுகும் நம்ம எடுத்து வச்சுக்கிறணும். இதானால் நல்லா நீங்கள் கலந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம இதை கொதிக்க விட்டோ வேக வைக்கவோ போகிறதில்ல. அங்கே அப்படியே அடுப்பில் மாற்றி அப்படியே பெரட்டி தான் விடுவோம். அதனால் அப்போ பெரட்ட கஷ்டமாக இருக்கும் பொடியோடு சேர்த்து. இப்போ நீங்கள் அதை செய்கிற டைமில் இதை பெரட்டி அங்கிட்டு ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து அடுத்து வெந்தயத்தை எடுத்து ஒரு இந்த பாத்திரம் வந்து சூடானதுனால டக்குன்னு வறுபட்டுரும். நான் வந்து ஸ்பூனுக்கு வந்து 2.5 ஸ்பூன் வெந்தயம், 2 ஸ்பூன் கிட்டக்க கடுகு எடுத்திருக்கேன். நல்லா வெந்தயம் பொரிஞ்சிருச்சு.
வெந்தயம் பொரிஞ்சு அந்த ஒரு வாசத்தோட ஊறுகாய் டப்பாவை திறக்கும் போதெல்லாம் அந்த வாசம் இருக்கும். இதுவும் ஊறி வரும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். புளிப்புக்கு வந்து எப்போயுமே வெந்தயம், நம்ம புளியோதரைக்கே வெந்தயம் சேர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் புளிப்புக்கு வந்து எப்போயுமே வெந்தயம் அந்த கசப்பு சேரும்போது டேஸ்ட் வந்து வித்தியாசமாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அது பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. ஒரு தட்டில் மாற்றிட்டு திருப்பி அதே இதுலேயே நம்ம கடுகும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு சீக்கிரமே இதாயிரும். இந்த ஸ்பூனுக்கு தான், நம்ம நார்மல் ஸ்பூன் இருக்கு இல்லையா, பெரிய ஸ்பூன் சாப்பிட்ற ஸ்பூன், அந்த ஸ்பூனில் தான் நான் வெந்தயம் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். கடுகு இப்போ எடுத்துகிட்ருக்கேன். கடுகு வந்து சீக்கிரம் பொரிஞ்சிரும். வெந்தயத்தை விட கடுகு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லாவே பொரியறது எல்லாருக்கும் தெரிஞ்சிரும். தெரியாதவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து கலர் மாறும். பொரிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா கருப்பாக இருக்கிறது வெள்ளையாக மாறும். அப்படியே டப் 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 டப்புன்னு வெடித்து பொரிஞ்சிரும். இந்த இப்போ பொரியுது பார்த்திங்களா, அந்த மாதிரி பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் எடுத்தோம்னா அடுத்து கருகிற ஸ்டேஜுக்கு போயிடும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. இப்போ எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதே பாத்திரத்தை வச்சுட்டு நீங்கள் வந்து செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஊறுகாய்க்கு வந்து எப்போயுமே நல்லெண்ணெய் தான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நான் எப்போயுமே செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோவுக்கு 1/4 லிட்ரு நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இந்த அளவுக்கு ஊற்றினா தான் அந்த ஊறுகாய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெய் உப்பு ரெண்டும் கொஞ்சம் இருக்கணும், ஆனால் அளவாக இருக்கணும். அளவுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஊறுகாய் சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து உப்பும் இதுவும் வந்து கரெக்டாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா ஊறுகாய் எடுத்துக்கலாம். அப்பப்போ தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ஊறுகாய் எடுத்துக்கலாம். நம்ம கஞ்சி எல்லாம் குடிக்கிறோம் அப்படின்னா எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்கக்கூடாது, சூடு இல்லாத ஸ்டேஜில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க ஊறுகாயை அதில் அப்படியே சேர்த்துட்டு பெரட்டி விடணும். ஏன்னா இதில் பெரட்டி விடும்போது பொடி போட்டோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எண்ணெயிலையும் பொடி போட்டால் எண்ணெய் பொடி வந்து கருப்பாக போயிடும். அதனால் இதில் போட்டுக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இப்போ நான் கிண்டி விடுறேன். கிண்டும் போது நிறைய எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் பாருங்கள், கடைசியில் முடிக்கும்போது அதில் எண்ணெயே இருக்காது. எல்லாமே அந்த ஊறுகாய் வாங்கிரும். அடுப்பை ஸ்லோவில் வச்சு தான் இதை செய்யணும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யக்கூடாது. ஏன்னா ஊறுகாய் வேகக்கூடாது. அதில் வந்து பெரட்டை தான் நம்ம செய்யணும். இப்போ வந்து ஒன்று எண்ணெய் நிறையா இருக்கிற மாதிரி இருக்கா, இதுக்கப்புறம் நம்ம கிண்ட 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 பார்த்திங்கன்னா அப்படி எண்ணெய் நல்லா வாங்கிரும். இது போடுற ஸ்டேஜ்லேயே வந்துட்டு நம்ம அந்த பொடியை வந்து அரைச்சி வச்சுக்கணும்.
இப்போ நல்லா பெரட்டி விட்டுருங்க. எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு இப்போயே பார்த்தா அந்த தொக்கு மாதிரி இருக்கும். அந்த லெமனுக்குள்ளே இருக்கிற அந்த சதையெல்லாம் நல்லா ஊறி இந்த பொடியோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகி நல்லா அப்படியே தொக்கு பதத்துக்கு வந்துடும். நல்லா இப்போ கிளற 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 அந்த எண்ணெய் எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்தளவுக்கு ஊறுகாய்க்குள்ளே எண்ணெய் இறங்கிரும். இதுதான் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். இப்போ அந்த தோல் மட்டும் இருக்கும். அந்த தோல் உள்ள சதை பகுதியெலாம் அப்படியே தொக்கு மாதிரி ஆயிடுது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே அந்த எண்ணெயெல்லாம் வாங்கிருச்சு. நல்லா அந்த நல்ல எண்ணெயெல்லாம் வாங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் சேர்த்துடணும். அப்போனா தான் அது கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ ஊறும் நல்லா. நல்லா இந்த அளவுக்கு பெரட்டி விட்டுருங்க. நல்லா நல்லா சட்டிலேருந்து மாற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் எங்கே இருக்குன்னே தெரியாது. அந்த அளவுக்கு பெரட்டி வந்த பிறகு தான் அந்த பொடியை வந்து அதில் சேர்க்கணும். கடுகும் வெந்தயமும் நம்ம அரைச்சி வச்ச பொடியை இதில் சேர்த்துக்கணும். இது இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த ஊறுகாய்க்கு வந்து இந்த பொடி வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. அப்படியே நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் போதும். வெந்தயத்தை போட்டு ரொம்ப நேரம் கிளறி விடக்கூடாது, கசப்படிக்கும். அப்புறம் ஊறுகாவே கசக்கிற மாதிரி இருக்கும். வெந்தயமும் அளவோடு தான் சேர்க்கணும். ரொம்ப சேர்த்தாலும் டேஸ்ட்டு மாற்றி விட்ரும். இப்போ நல்லா ஒன்று போல் நல்லா பெரட்டி விட்டுட்டு அந்த பொடி எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு மட்டும் நம்ம பெரட்டி விட்டால் போதும். அடுப்பு வந்து சிம்மிலேயே தான் இருக்கணும், ஹையில் வைக்கவே கூடாது. பெரட்டை தான் செய்யணும். இந்த ஊறுகாய்க்கு வந்து ஒரே பெரட்டல் தான். லைட் ஹீட்டில் வச்சு பெரட்டிட்டு தான் இருக்கணும். அவ்வளோதான், ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 செகண்ட் இருந்துச்சுன்னா நம்ம ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆயிரும். இது எல்லாத்துக்குமே பயங்கர சைடிஷ். இனிமேல் வர்ற வெயில் காலத்துக்கு வந்து கஞ்சியெல்லாம் அடிக்கடி நம்ம செஞ்சோன்னா ஒரு ஊறுகாய் இருந்தாலே போதும், அழகாக நம்ம கஞ்சியெல்லாம் சாப்பிட்றலாம். இப்போ வந்து இது ஒரு வருஷத்துக்கு ஆனாலும் கண்டிப்பாக கெடாது. இதை உடனே எடுத்து வச்சிடக்கூடாது. நல்லா ஆறுன பிறகு தான் ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி வச்சுக்கிறணும். அது நம்ம டப்பர்வேர் பாக்ஸு இல்லை கண்ணாடி பாக்ஸு எதுனாலும் நம்ம வச்சு மாற்றி வச்சுக்கலாம். ஊறுகாய் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.